ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது பதியமான சாமந்தி செடி எந்த மண்ணில் நட்டால் நல்லா வளரும்ன்ட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த மல்லி செடி பாருங்கள், மல்லி 3 மொட்டு போட்டுக்க. ஏற்கனவே நிறைய பூத்து முடிஞ்சு போச்சு, எல்லாம் கட் பண்ணி விட்டுருக்கேன். இப்போ தான் தளி போட்டு திருப்பி மொட்டு வருது செகண்ட் டைமு. இது ரொம்ப நாள் செடி தான் மல்லி செடி. இந்த ஜெர்பரா பிளான்ட்டில் தான் சாமந்தி கன்று வச்சுருந்தேன். நம்ம பெரிய செடியிலேருந்து பக்கத்து தொட்டியில் ஏதாவது இருந்தால் அப்பப்போ கிள்ளி கிள்ளி வைப்பேன் நான் பிரான்ச்சஸ்லாம். அதில் பதியமான செடி தான், ரொம்ப சின்ன சின்ன கன்று தான், ரொம்ப நுனியெல்லாம் நான் இந்த மாதிரி கிள்ளி வைப்பேன். அதிலே வேர் பிடிச்சி இந்த அளவுக்கு வளர்ந்துச்சு பாருங்கள். கொஞ்சம் இப்போ இவ்வளோ பெரிய செடியாக அவர் இருக்கும் வச்சுக்க தேவையில்ல, நம்ம கொஞ்சம் முன்னாடி எடுத்துடணும், லேட் ஆகிடுச்சு. அதனால நான் இப்போ எடுத்துடலான்னு. ஏன்னா இந்த சத்தெல்லாம் வந்து இந்த செடி கம்மியாயிடும், அதுக்காக இந்த செடி நம்ம தனியாக எடுக்கணும் சாமந்தி கன்று. எது போல் மண்ணில் நட்டால் சாமந்தி செடி நல்லா வளரும்னா, ஏற்கனவே நம்ம மக்கன சாணம்லாம் போட்டு மணல், வாழைப்பழம் தோல் இதெல்லாம் மண்ணில் கலந்து நட்டுடலாம்னு சொல்லியிருக்கேன். இப்போ இந்த மண் நான் எப்படி நட்டிருக்கேன்னா, இப்போ சாதம் மிச்சமாச்சு, குழம்புலாம் மிச்சமாச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஊற்றக்கூடாது. கெட்டு போன சாதம், அதாவது குழம்புலேருந்து வெங்காயம் தக்காளி சாம்பார்லேருந்தெல்லாம் வரும், அதெல்லாம் நான் பிழிஞ்சு தண்ணி ஊற்றி வெடிக்கட்டி அந்த திப்பியெல்லாம் இதுக்குள்ளே போட்டு அந்த மண் தான் இதில் ரெடி பண்ணி நான் வச்சது. எதுக்கு சொல்கிறேன்னா, நீங்கள் ரொம்ப குப்பையிலலாம் போடாமல் இந்த மாதிரி மண்ணிலே கலந்து அதுக்கு தனியாக நீங்கள் சப்போஸ் இது போல் தனியாக பண்ண போகிறோன்னா வெஜிடபிள் கம்போஸ்ட்டு தனியாக பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி சாதம் குழம்புலேருந்து மிச்சமாகறதெல்லாம் வந்து அது ஒரு தனி தொட்டியில் நீங்கள் எரு பண்ணிக்கிட்டே வந்து அதில் கொஞ்சமாக காஞ்ச சாணமோ இல்லை மக்கன எருவோ இந்த மாதிரி மண்ணுக்குள்ளே போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் செடி நட்டிங்கன்னா நல்லா வளரும். ஏற்கனவே நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் சரி வீடியோ பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு நான் வாயில சொல்லிடுறேன். இந்த மாதிரி ரெடி பண்ண மண் தான் இந்த பெரிய கப் தொட்டியில் வச்சுருக்கிறேன் நான். இந்த சாமந்தி கன்று இந்த மண்ணில் தான் நட போகிறோம். இப்போ இந்த மண் ரொம்ப வளமான மண், இதில் நடும்போது நல்லா வளரும், மொட்டுக்களும் விற்கும். இப்போ நம்ம இதில் வந்து இன்னும் என்னென்ன எரு கலக்கிறதுன்னு நீங்கள் கண்டிப்பாக பூ பூக்கணுன்னா வாழைப்பழம் தோல் கலந்தே ஆகணும், அப்போ தான் நல்லது. ஒரே டைம் நீங்கள் அது போல் கலந்து வச்சிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் மொட்டு வர வரைக்கும் நீங்கள் அப்படியே விட்டுடலாம், எந்த எரு போடாமல் சொல்கிறேன் நான். தண்ணி ஊற்றிட்டு அப்போ தான் லூஸ் ஆகும், சாமந்தி கன்று எடுக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக சாயிலுக்குள்ளே பள்ளம் தோண்டி நம்ம நட்டுடணும். இது போல் மண் ரெடி பண்ணி நீங்கள் நட்டிங்கன்னா சாமந்தி கண்ணெல்லாம் சூப்பராக வளரும். ரொம்ப மேலுக்கு வைக்காமல் கொஞ்சம் உள்பாகமாக வைக்கணும், அந்த கொஞ்சம் தண்டெல்லாம் உள்ளே போகிற மாதிரி. பாருங்கள், 2 விரல் வச்சு இந்த மெயின் ஸ்டெம்க்கிட்ட லேசாக அழுத்தம் கொடுத்திங்கன்னா அது நல்லா ஸ்டிஃபாக நிற்கும்.
இப்போ இந்த பிளான்ட்டுக்கு அதிகமாக நம்ம எதுவும் ரொம்ப எருவெல்லாம் கொடுக்கக்கூடாது. எல்லாமே கொடுத்தாச்சு. மொட்டு போடுற வரைக்கும் நம்ம எந்த எரு கொடுக்கக்கூடாது. மொட்டு போட்டதுக்கப்புறமா நீங்கள் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர்லாம் கொடுத்துக்கலாம். தண்ணி வந்து நீங்கள் அதிகமாக விடக்கூடாது. இப்போ மழை வந்து சாயிலில் ஈரமாக தான் இருக்கும். லேசாக தெளித்து மட்டும் விடணும். ஏன்னா திருப்பியும் மழை வந்துச்சுன்னா அதுக்காக சொல்கிறேன். இப்போ மழை வந்துச்சுன்னா லைட்டாக நனைய வச்சுட்டு நீங்கள் எடுத்துடணும். மழை விழாத இடத்துல வச்சுக்கலாம். இப்போ சாமந்தி கன்று மண் இது போல் ரெடி பண்ணிவிட்டு நட்டால் நல்லா வளரும். இந்த வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. Thank you.